إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். நபியின் பெயரால் பிரபல்யமான ஒரு செய்தியின் தமிழ் வடிவத்தை முன்வைத்து தென்னிந்தியாவைச் சேர்ந்த முகமது ஹுசைன் என்ற நண்பர் ஒரு கேள்வி தொடுத்திருக்கின்றார். இந்த தீனை புதுப்பிக்கின்ற முஜ்தஹிதுகள் ஒவ்வொரு நூற்றாண்டிலும் தோன்றுவார்கள் என கூறி ஒரு சாரார் இது பற்றிய ஹதீஸ் உண்மையானது என்றும் அதற்குரிய சான்றாக இந்த செய்தியை முன்வைத்திருக்கின்றார்கள். கேள்வி என்னவென்றால், இந்த செய்தி உண்மையானதா? அவ்வாறு உண்மையானது என்றால் ஒவ்வொரு நூற்றாண்டிலும் தோன்றிய அந்த முஜ்தஹிதுகள் யார் என்பது பற்றி விளக்கம் தருமாறு இந்த நண்பர் கேள்வி தொடுத்திருக்கின்றார். கேள்வியிலே ஒரு வார்த்தை தவறு இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு ஒரு சாரார் ஒரு கொள்கையை கூறி அவர்கள் முன்வைக்கின்ற இந்த செய்தியிலே பேசப்பட்டிருப்பது முஜ்தஹித் பற்றி அல்ல, முஜத்தித் பற்றி என்பதை முதலிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வார்த்தை தவறை திருத்திக் கொள்ள வேண்டும். முஜ்தஹித் என்றால் நபிமார்கள் இல்லாத காலத்தில் குர்ஆனின் சுன்னாவை ஆழமாக விரிவாக கற்ற அல்லாஹ்வை அஞ்சுகின்ற அறிஞர்கள்தான் சமூகத்தை வழிநடாத்த வேண்டும் என்பது இஸ்லாமிய அடிப்படையாகும். குர்ஆன் சுன்னாவிலே நேரடியாக கூறப்படாத சட்டங்களை அவற்றிற்கான தீர்வு தேவைப்படும் போது குர்ஆன் சுன்னாவிலிருந்து ஃபத்வா வழங்குகின்ற அறிஞர்களை முஜ்தஹித் என்று கூறப்படும். அது முஸ்லிம்களின் அறிவிலே உறுதி வாய்ந்த அறிஞர்கள் ஆவார்கள். ஆனால் இந்த செய்தியிலே பேசப்படுவது முஜத்தித் என்ற புதுப்பிப்பவர் என்ற கருத்தை உடைய அத்தகைய ஒரு சாராரை பற்றி பேசப்படுகின்றது. இந்த செய்தி உண்மையானதா என்ற ஆய்வை பொறுத்தவரையில் ஆரம்ப காலம் தொட்டு சமகாலம் வரை ஆழமாக விரிவாக சரியான ஆய்வை செய்தவர்கள் இதன் அறிவிப்பாளர் வரிசை சரியானது என்று மட்டுமே கூறியிருக்கின்றார்கள். இவ்வாறு ஹதீஸ்களை அறிஞர்கள் கூறுகின்ற போது அந்த செய்தியிலே ஏதோ ஒரு குறைபாடு உள்ளது என்பதே அதன் சரியான புரிதலாகும். இருந்தாலும் பலவீனமான செய்திகளை நம்பகமானது என கூறிவிடுகின்ற பொடுபோக்கான ஒரு சில அறிஞர்கள் ஆரம்ப காலத்திலும் சமகாலத்திலும் இருந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் ஹதீஸ்கலையில் பிரபல்யமான பல்வேறு வசதிகள் கொடுக்கப்பட்டு அந்த சேவையை செய்த சமகாலத்தில் வாழ்ந்து மறைந்த நாசிருத்தீன் அல்பானி என்பவர் மட்டும்தான் இது சஹீஹானது என கூறியிருக்கின்றார்.
எப்படியோ இதனை சஹீஹானது என்று நாம் ஏற்றுக்கொள்வதில் சிக்கலும் கிடையாது. அதே நேரத்தில் இதற்கு வழங்கப்படுகின்ற விளக்கம் ஒன்று, இந்த தீனை புதுப்பிப்பதென்பது குர்ஆன் சுன்னா ஆதாரம் இல்லாமல் தாம் புரிந்து கொண்ட வழிகேடுகளை இஸ்லாம் என நிரூபிப்பதற்கு இது ஆதாரமா என்றால் நிச்சயமாக ஆதாரம் கிடையாது. அதே நேரத்தில் இவர்கள் யார் என்று பட்டியலிடும் போது இந்த ஹதீஸிலே கூறப்பட்ட நேரடியான ஒரு வார்த்தைக்கு முரணான அந்த விளக்கத்தை வழங்குவது ஆரம்பம் முதல் இன்று வரைக்கும் நடைபெற்றிருக்கின்றது. எனவே இந்த ஹதீஸை மிக கவனமாக இதன் வார்த்தைகளை நாம் கவனிக்க வேண்டும். நேர்வழியின் விளக்கமாக வந்த இந்த ஹதீஸை வழிகேடுகளை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு ஆதாரமாக்குவதில் நாம் ஏமாந்து விடக்கூடாது. இதுதான் முக்கியமானது. இப்போது இந்த ஹதீஸின் வார்த்தைகளை கவனியுங்கள். அரபு வார்த்தையை கூறி மிகச் சரியான நேரடியான கருத்தையும் கூறி ஏனைய ஹதீஸ்களின் ஒளியில் இதன் சரியான புரிதலையும் கூறிவிடுகின்றோம். இன்னல்லாஹ யபாசு லிஹாதிஹில் உம்மத்தி அலா ரஅசி குல்லி மிஅத்தி சனா. ஒவ்வொரு நூற்றாண்டின் ஆரம்பத்திலும், இந்த ஆரம்பத்திலும் என்ற வார்த்தை முக்கியமானது, ஹதீஸின் நேரடியான வார்த்தையாகும். ஒவ்வொரு நூற்றாண்டின் ஆரம்பத்திலும் இந்த உம்மத்திலே அல்லாஹ் ஒருவரை அனுப்புவான். மன் யுஜத்திது லஹா தீனஹா, அவர் இந்த உம்மத்தின் தீனை புதுப்பிப்பார் என்று காணப்படுகின்றது. இப்போது தீனை புதுப்பிப்பார் என்பது குர்ஆன் சுன்னாவின் ஆதாரம் இல்லாத ஒரு புரிதலை ஒரு ஆலிம் கூறிவிட்டு நான் ஒரு முஜத்தித், தீனை புதுப்பிக்கக்கூடியவன், தீனின் சரியான விளக்கம் இதுதான் என்று கூறினால் ஏற்றுக்கொள்வதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாகிவிடுமா? நிச்சயமாக ஆதாரமாக மாட்டாது. ஏனென்றால் எந்த சந்தேகமும் இல்லாத சஹீஹான பல்வேறு ஹதீஸ்கள் சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் முதற்கொண்டு சத்தியத்திலே மிகைத்திருந்து சத்தியத்தை கொண்டு நேர்வழிப்படுத்துகின்ற ஒரு கூட்டம் தொடர்ந்து இருந்து கொண்டும் இருக்கும் என்பது நபி அவர்கள் கூறிய சஹீஹான ஹதீஸ் ஆகும். சத்தியம் என்பது நபியின் காலத்திலே நபியும் நபித்தோழர்களும் பின்பற்றியதை விட சிறந்த ஒரு சத்தியம் வந்துவிட முடியுமா? அதன் ஆதாரமில்லாமல் புதிதாக ஒன்றை கூறிவிட்டு நபியின் காலத்து இஸ்லாத்தை விட சிறந்தது என கூறிவிட முடியுமா?
நிச்சயமாக முடியாது. எனவே இங்கே இந்த ஹதீஸிலே இரண்டு விடயங்கள் கவனிக்க வேண்டும். ஒன்று, ஒவ்வொரு நூற்றாண்டின் ஆரம்பத்திலும் அவர்கள் தோன்றுவார்கள் என்று நேரடியாக காணப்படுகின்றது. எனவே அந்த முஜத்திதுகள் இவர்கள்தான் என ஒரு சில அறிஞர்கள் பட்டியலிடும் போது நூற்றாண்டின் இறுதியில் வந்த அறிஞரை குறிப்பிடுகின்றார்கள். எப்படி சரியாக முடியும்? இமாம் ஷாஃபி அவர்களே கூறுகின்றார்கள், எந்த பெரிய ஆலிமாக இருந்தாலும் நபியை தவிர அவர்கள் கூறுவதிலே சரியும் இருக்கும் பிழையும் இருக்கும் என்று இமாம் ஷாஃபி அவர்களே கூறியிருக்கின்றார்கள். இவ்வாறு இமாம் ஷாஃபி அவர்கள் மிகச்சிறந்த இஸ்லாமிய அடிப்படைகளை கூறிய அறிஞர் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் தோன்றிய முஜத்தித் என்று அந்த இமாம் ஷாஃபி அவர்களை ஒரு சிலர் குறிப்பிடுகின்றார்கள். இது தவறான கூற்றாகும். இமாம் ஷாஃபி அவர்கள் நூற்றாண்டின் நடுப்பகுதியிலே பிறந்து 20 வயதிற்குள்ளேயே அவர்கள் ஃபத்வா வழங்க ஆரம்பித்து விட்டார்கள் என ஏற்றுக்கொண்டால் கூட நூற்றாண்டின் இறுதியில் தான் அவர்கள் துவங்குகின்றார்கள், வாழ்ந்திருக்கின்றார்கள், தீனின் சீர்திருத்தங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே முஜத்தித்களில் ஒருவர் என்று அவரை குறிப்பிடுவது ஹதீஸின் ஒளியில் தவறாகும். இரண்டாவது விடயம், இந்த தீனை புதுப்பித்தல் என்பதற்கு வகையில் ஆதாரம் இல்லாத பிழை பிழையான கொள்கையை இதுதான் இஸ்லாம் என கூறுவதற்கு பயன்படுத்தினால் அது அதனைவிட பெரிய வழிகேடாகும். நபிக்கு பிறகு வாழுகின்றவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நபி அவர்களிடமே கேட்டபோது, தல்சமு ஜமாஅத்தல் முஸ்லிமீன வ இமாமகும், முஸ்லிம்களின் கூட்டமைப்புடனும் அவர்களது இமாமுடனும் இணைந்திருப்பீராக என்றுதான் நபி அவர்கள் வழிகாட்டினார்கள். நபி மரணித்ததிலிருந்து தீனுடைய விடயங்கள் சற்று சற்றாக இந்த உம்மத்தினர் அதிலே பிழைவிட ஆரம்பிப்பார்கள், ஆரம்பித்தார்கள் என்பது நபியின் ஹதீஸிலிருந்தும் சஹாபாக்கள் காலம் முதல் இன்று வரை அந்த வரலாற்றை நாம் பார்க்கும் போதும் காணக்கூடிய உண்மையாகும். அபு தர்தா என்ற நபித்தோழர் நபியின் மரணத்தின் பிறகு மிக கோபமுற்ற நிலையிலே இருக்கின்றார்கள். ஏன் இந்த கோபம் என்று மனைவி கேட்கின்றார்கள். தொழுகையிலே கூட்டாக தொழுவதை தவிர மற்றனைத்தையுமே மாற்றிவிட்டார்களே என்று கவலைப்பட்டார்கள்.
எனவே இந்த ஹதீஸின் சரியான கருத்து, நபியின் காலத்து இஸ்லாத்திலிருந்து தூரமாகிச் சென்ற நிலையில் நபியின் காலத்து தூய்மையான இஸ்லாத்தின்பால் அழைக்கக்கூடிய முஜத்திதுகள், சீர்திருத்தவாதிகள், புதுப்பிக்கக்கூடியவர்கள், இத்தகையவர்கள் ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஆரம்பத்திலும் தோன்றுவார்கள் என்பதுதான் இந்த ஹதீஸின் உண்மை கருத்தாகும். அதனை செய்பவர்கள் வகியை பின்பற்றுவதற்காக ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் ஒன்றுபட்ட அவர்கள் குர்ஆனிலிருந்தும் சஹீஹான ஹதீஸிலும் இருந்து அவர்கள் மக்களை வழிநடத்துவார்கள். நபியின் காலத்திலே மதுஹபுகளோ இயக்கங்களோ தரீகாக்களோ இருந்ததாக எந்த ஒரு குர்ஆன் வசனத்திலும் கிடையாது, எந்த ஹதீஸிலும் கிடையாது. எனவே தீனை புதுப்பிக்கக்கூடிய புதுப்பிப்பாளர்கள் என்ற முஜத்தித் என்பவர்கள் ஒவ்வொரு நூற்றாண்டின் ஆரம்பத்திலும் தோன்றுவார்கள். அவர்கள் நபியின் காலத்து இஸ்லாத்தின்பால் மக்களை வழிநடாத்துகின்ற அறிஞர்களாக இருப்பார்கள். இதனைத்தான் ஒவ்வொரு காலத்திலும் jamaathulmuslimeen செய்கின்றது, செய்ய வேண்டும். எனவேதான் நபி அவர்கள் அவர்களுக்கு பிறகு வாழுகின்றவர்களுக்கு வழிகாட்டும் போது ஜமாஅத்துல் முஸ்லிமீனுடனும் அதன் இமாமுடனும் இணைந்திருக்குமாறு கூறினார்கள். இந்த ஹதீஸை வெறுமனே தீனை புதுப்பிக்கின்றவர்கள் என்ற அந்த ஹதீஸை தாம் விரும்புபவற்றை இஸ்லாமாக கூறுகின்ற அறிஞர்களை குறிப்பிடுவதற்கு பயன்படுத்தினால் அதனைவிட பெரிய வழிகேடு இருக்க முடியாது. ஆகவே தீனை புதுப்பித்தல் என்ற இந்த வார்த்தையின், இந்த ஹதீஸிலுள்ள வார்த்தையின் கருத்தை இதனைவிட உறுதியான புகாரி முஸ்லிமில் உள்ள ஹதீஸின் விளக்கத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் குர்ஆன் சுன்னா என்ற அந்த வஹியின்பால் நபியின் காலத்து இஸ்லாம் எப்படி இருந்ததோ அதே இஸ்லாத்தின்பால் வாருங்கள் என அழைக்கின்ற அறிஞர்கள் ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஆரம்பத்திலும் தோன்றுவார்கள் என்பதுதான் இந்த ஹதீஸின் சரியான கருத்தாகும். கடந்த காலத்தில் அவ்வாறு தோன்றிய அறிஞர்கள் யார் என்பதை அடையாளம் காட்டுவதற்கு குர்ஆனிலோ சுன்னாவிலோ எந்த ஆதாரமும் கிடையாது. இஸ்லாத்தின் பெயரால் ஒவ்வொரு குழுவினராக பிரிந்திருக்கின்றவர்கள் தம்மை சேர்ந்தவர்தான் அந்த முஜத்தித் என அடையாளம் காட்டி வேறுபடுகின்றார்கள் என்ற உண்மையை இமாம் இப்னு கசீர் உட்பட பலர் சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். அதுதான் வரலாற்று உண்மையும் ஆகும். எனவே தீனை புதுப்பித்த ஒவ்வொரு நூற்றாண்டின் ஆரம்பத்திலும் வந்த அந்த அறிஞர்கள் யார் என்ற விடயம் இது குர்ஆன் சுன்னாவின் ஆதாரத்தை கொண்டு எவராலும் கூறிவிட முடியாது.
இவ்வாறு கூற முடியாத விடயத்தில் அவர்கள் இவர்கள்தான் என பட்டியலிட்டவர்களுக்கிடையிலே பல்வேறு முரண்பாடுகள் இருக்கின்றன. முதல் நூற்றாண்டில் தோன்றிய அந்த முஜத்தித் உமர் பின் அப்துல் அசீஸ் என்ற பொதுவான கருத்து கூறப்படுகின்றது. இரண்டாம் நூற்றாண்டிலே அது இமாம் ஷாஃபி என கூறப்படுகின்றது. இமாம் ஷாஃபி அவர்கள்தான் அந்த நூற்றாண்டின் அறிஞர் என்பதை ஏனைய மதுஹபினர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இதுபோன்று பின்னால் வந்தவர்களிலே கருத்து முரண்பட்டுள்ளார்கள் என்ற விடயமும் மிக தெளிவாக வரலாற்று நூல்களிலே பதிவாகியுள்ளது. வஹியை பின்பற்ற விரும்புகின்ற ஒருவர், அதன் மூலம் அல்லாஹ்வின் அருளை பெற்று சுவனம் செல்ல விரும்புகின்ற ஒருவர், நபி அவர்கள் நேரடியாக கூறிய சத்தியத்தில் மிகைத்திருந்து வஹியை பின்பற்றுவதற்காக ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்ட ஜமாஅத்துல் முஸ்லிமீனுடனும் அதன் இமாமுடனும் இணைந்து நடக்க வேண்டும். அவர்கள்தான் இந்த தீனை புதுப்பிக்கின்ற அந்த ஜமாஅத்தின் அறிஞர்கள்தான் முஜத்திதுகள் என்பதை மிகச் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். முஜத்தித் என்ற புதுப்பித்தல் என்பது நபியின் காலத்திலிருந்து இஸ்லாத்திலிருந்து தூரமாகிய ஒவ்வொரு விடயத்தையும் வஹியின் ஆதாரத்திலே நபியின் காலத்தில் பின்பற்றப்பட்டது போன்று அதனை தெளிவுபடுத்தி அதன்பால் அழைப்பதுதான் புதுப்பித்தல் என்ற சரியான கருத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒட்டுமொத்தத்தில் சஹீஹானது என்று உறுதியாக கூற முடியாத இந்த செய்தி ஒரு சிலர் இதனை சஹி என கூறியிருப்பதை ஏற்றுக்கொண்டால் கூட இதன் நேரடி வார்த்தைக்கு முரணான விளக்கம் வழங்கப்பட்டுள்ளது என்ற விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நூற்றாண்டின் ஆரம்பத்திலும் தான் தோன்றுவார்கள் என்று ஹதீஸிலே கூறப்பட்டுள்ளது. எனவே நூற்றாண்டின் இறுதியில் வாழ்ந்த அறிஞர்களை முஜத்தித் என கூறுவதும் தவறானதாகும். புதுப்பித்தல் என்பதன் சரியான கருத்து நபியின் காலத்து இஸ்லாத்தின்பால் மீட்டுவதே தவிர அறிஞர்களில் எவரேனும் ஒருவர் குர்ஆன் சுன்னாவிற்கு முரணான கருத்துக்களை கூறிவிட்டு இவர் ஒரு முஜத்தித், புதுவகையான விளக்கம் அளிக்கின்றார், அவர் கூறுவது சரி என்பதற்கு இந்த ஹதீஸை பயன்படுத்துவது தெளிவான வழிகேடாகும் என்பன போன்ற விடயங்களை தெளிவாக நாம் புரிந்து jamaathulmuslimeenுடன் இணைந்து தீனை புதுப்பிக்கின்ற உயிர்ப்பிக்கின்ற அவர்களோடு இணைந்து கொள்ளுமாறு நபி அவர்கள் வழிகாட்டிய அந்த கூட்டத்துடன் இணைவதுதான் நேர்வழி என்பதை தெளிவாக புரிந்து நாம் செயற்பட வேண்டும்.